ஒரு நிகழ்ச்சி ஒன்று பார்த்தேன். இது வந்து பழைய ஒரு நிகழ்ச்சி தான். ஆனாலும் கூட எனக்கு அது பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து பேசி போடணும் போடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு வச்சிங்களேன், கணவன் மனைவிக்குள்ளே இந்த மாதிரி வந்து இந்த மனைவிமார்கள் வந்து எப்பயுமே சரி தான், 100க்கு 90% வீட்டில் வந்து இந்த மாதிரி மனநல கொண்ட பெண்கள் வந்து நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வீடியோ ஒன்று நான் காமிக்கிறேன். தயவு செஞ்சு அதை பாருங்கள். அந்த கணவருடைய உருக்கமான அந்த பதிலை வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் கேளுங்க. ஏன்னு வச்சிங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அது வந்து எவ்வளோ அப்படியே அழுது பொங்கி அதிகப்படியான ஆக்ஷன் பண்ணி நொந்து நூலாகி அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி அவங்கள வந்து விசாரிப்பாங்க. அதுவே வந்து ஒரு மாமியாவுக்கு அந்த கணவனோட அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்க அவங்க வந்து சரியாக கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய குடும்பத்தில் இருக்குது.
இதை எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, நான் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறேன். நான் தூங்குறேன்ற நினைப்புல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அம்மா உடம்பு சரியில்லையாம்மா, சமைச்சுக்கம்மா, போகாதம்மா, ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுமா. எங்க அம்மா தடிக்கு விழுந்து அடிபட்டு ரத்தம் வந்திருக்கு.
இது வந்து இயல்பான ஒன்றா வந்து நம்ம கலாச்சாரத்தில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு அந்த கணவரோட அந்த ஒரு நல்ல மனிதரோடைய அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து கொஞ்சம் நேரம் கேளுங்க.
ஒரு வார்த்தைக்கு அந்த ஒரு சாதாரண ஒரு நல்ல மாமியார் ஒரு நல்ல பையனை பெற்று 10 மாசம் சுமந்து ஒரு அருமையா சம்பாதிச்சு எந்த விதமான கஷ்டமும் இல்லாம திருமணத்துல சரி பாதி நிதியை கொடுத்து எந்த விதமான எதிர்பார்ப்பு ஒரு ரூபாய் நான் வரதட்சணை வாங்காம திருமணம் செஞ்ச என்ன வளர்த்தது எங்க அம்மா.
அப்போ தான் உங்களுக்கு புரியும். உருக்கமான வார்த்தை, கவனித்து கேட்டு பாருங்க.
அப்படி இருக்கிறவங்கள என் எதிர்க்க ஒரு கேர்டசி கூட எப்படி விழுந்தீங்களே, எப்படி இருக்கீங்க, அடிப்படுது பரவாயில்லையான்னு சொல்லி கேட்கல. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் எப்படி சார் ஒரு முழுமையான அன்பை என்னுடைய மனைவி கிட்ட செலுத்த முடியும்?
அவங்க வந்து எந்த அளவுக்கு உருக்கமாக அதை வந்து நினச்சிருக்காங்க. சீர்வரிசை நம்ம வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறது, அல்லது நம்ம அங்கே கொடுத்து கல்யாணம் பண்ணுறது, அல்லது சீர்வரிசையை வாங்காமல் கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது என்னைய பொறுத்தளவுக்கு. ஏன்னா இவர் வந்து சீர்வரிசை எதுவுமே வாங்காமல் தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எது வந்தாலும் சீர்வரிசை வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி, யார் ஒருத்தவங்க வந்து அவங்க, ஏன்னா இந்த கணவரோட ஒரு அம்மாவுக்கோ ஒரு அப்பாவுக்கோ ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மனைவிமார்கள் வந்து கொஞ்சம் கூர்ந்து உங்கள் அப்பாவா உங்கள் அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணுவீங்களோ அதை மாதிரி நினச்சி தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அவ்வப்போது நீங்கள் வந்து 4 வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசுங்க. குடும்பத்தை பிரிக்கிற வேலையை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எல்லாருமே வந்து உயிர் தான் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். இவங்களும் அப்பா அம்மாவை மாதிரி நினைப்பு மனசில் வந்து வச்சு நல்ல முறையாக அவங்களுக்கு வந்து முடிகிற வரைக்கும் நல்ல முறையாக வந்து கவனிங்க. சாப்பாடு கொடுங்க, டீ வச்சு கொடுங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து அவாய்ட் பண்ணி ஒதுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.